Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். எம்பி தேர்தலில் களமிறங்கும் வடிவேலு, திமுக போடும் புதிய கணக்கு. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் வடிவேலு களமிறக்கப்படுகிறாரோ என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுக சார்பாக இவர் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வருகின்றன. நடிகர் வடிவேலு இணைய உலகத்தில் கடந்த 15 வருடங்களாக இவர்தான் சூப்பர் ஸ்டார். படத்தில் நடித்தாலும் நடிக்காவிட்டாலும் வடிவேலு இல்லாத இன்டர்நெட் தமிழகத்தில் கிடையாது. மீம் உலகில் இப்பொழுது வடிவேலு தான் காமெடி கிங். நேசமணி தொடங்கி வண்டுமுருகன் வரை வடிவேலுவின் கதாபாத்திரங்கள் தான் இப்பொழுதும் தமிழக காமெடி உலகை ஆண்டு வருகின்றது. 2011 வடிவேலு தமிழக சினிமா உலகில் டாப்பில் இருந்தார். அவர் நடித்த படங்கள் வரிசையாக ஹிட்டடித்தது. ஒரு படம் விடாமல் எல்லா படங்களுக்கும் வடிவேலு காமெடி பெரிய வரவேற்பை பெற்றது. வடிவேலுவுக்காக மட்டும் ஹிட்டான பல மொக்கை படங்கள் இருக்கின்றது. வடிவேலு காமெடி பல இடங்களில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியது. அப்படிப்பட்ட நேரத்தில் வடிவேலு எடுத்த தவறான முடிவுதான் அரசியல் தேர்தல் பிரச்சாரம். 2011 சட்டசபை தேர்தலில் திமுகவின் ஸ்டார் பேச்சாளராக வடிவேல் களமிறங்கி இருந்தார். ஈழ பிரச்சனை, 2G பிரச்சனை என்று திமுக மீது கடுமையான விமர்சனங்கள் இருந்த நேரம் அது. அதிமுக தேதிமுக எதிர்த்தரப்பில் வலிமையான கூட்டணியும் வைத்திருந்தது. அப்போதைய தேதிமுக தலைவர் விஜயகாந்துடனான சண்டை காரணமாக தேதிமுகவை எதிர்த்து திமுகவிற்கு தீவிரமாக பிரச்சாரம் செய்தார் வடிவேலு. பொதுக்கூட்டங்களில் மக்கள் வெள்ளம் அலைமோதியது. விஜயகாந்தை மட்டும் கிண்டல் செய்த வடிவேலு கவனமாக அதிமுகவை தவிர்த்து வந்தார். ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் வடிவேலு மார்க்கெட் மொத்தமாக சிக்கலுக்கு உள்ளானது. வடிவேலுவை வைத்து படம் எடுத்தால் அது வெளியாகுமா என்கின்ற நிலை உருவானது. அவரின் அரசியல் பிரச்சாரம் சினிமா வாழ்க்கையில் பெரிய சிக்கலை கொண்டு வந்தது. மொத்தமாக வடிவேலுவுக்கு படங்கள் வருவது குறைந்து போனது. சினிமாவில் இருந்து விலகியவர் அப்படியே தன்னை அரசியலில் இருந்தும் தூரமாக வைத்துக் கொண்டார். பெரிதாக இரண்டிலும் ஆர்வம் காட்டவில்லை. அதன் பின் வடிவேலு ஹீரோவாக நடித்த சில படங்களும் மெர்சல் போல காமெடியனாக நடித்த சில படங்களும் வெளியானது. ஆனால் இதெல்லாம் வடிவேலுவுக்கு பெரிய பிரேக் கொடுக்கவில்லை. இந்த நிலையில் இத்தனை நாட்கள் அரசியல் குறித்து பேசாமல் இருந்த வடிவேலு மீண்டும் அரசியல் குறித்து பேசத் தொடங்கியிருக்கிறார். சமீபத்தில் மாமன்னன் படத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடன் நடித்தார். அதன்பின் இன்னும் சில படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் வடிவேலு களமிறக்கப்படுகிறாரோ என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுக சார்பாக இவர் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வருகின்றன. எம்பி தேர்தலில் நிற்பதற்கான முயற்சிகளில் அவர் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வருகின்றன. சினிமாவில் பெரிதாக நடிக்காத நிலையில் அவர் அரசியலுக்கு திமுக மூலமாக வரும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வருகின்றது. இது தொடர்பாக திமுக தரப்பில் சில பேச்சுவார்த்தைகள் நடப்பதாகவும் வடிவேலுவுக்கு வாய்ப்பு கொடுத்தால் சர்ப்ரைஸ் ஆக வேண்டாம் என்றும் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.